வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க ஒரு டீமுக்கு லீடா இருக்கலாம், இல்ல ஒரு கம்பெனில பெரிய போஸ்ட்ல இருக்கலாம், இல்ல ஒரு ப்ராஜெக்ட் ஹெட் பண்றீங்களா இருக்கலாம். ஆனா அந்த போஸ்ட் மட்டும் உங்களை ஒரு நல்ல தலைவராக்கிடுமா? இன்னைக்கு நாம இதைத்தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, நிச்சயமா. இதுக்காக நம்ம ஜான் சி மேக்ஸ்வெல் எழுதின Developing the Leader Within You, அதோட தமிழ் மொழிபெயர்ப்பு உங்களுக்குள் இருக்கும் தலைமைத்துவத்தை வளர்த்தெடுக்க, இந்த புக்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். நிறைய பேர் நினைக்கிற மாதிரி லீடர்ஷிப்புங்கிறது வெறும் பட்டம் இல்ல பதவி இல்ல. அதுதான் இந்த புத்தகம் சொல்ற மொத விஷயமே.
கரெக்ட். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கூட இருக்குல்ல, அந்த முன்னுரையா பாப்னு ஒருத்தர். அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய, ஆனா இந்த லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இல்ல. அதனால வேலைய போற நிலைமை.
ஆமா.
என்ன அது?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, மேக்ஸ்வெல் என்ன சொல்றாருன்னா, தலைமைத்துவம்ங்கிறது செல்வாக்கு, இன்ஃப்ளூயன்ஸ்.
ஓஹோ.
அவ்வளவுதான். கூடவோ குறைச்சலோ.
ஓஹோ, செல்வாக்கு.
ஆமா. உங்ககிட்ட எவ்வளோ செல்வாக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நீங்க ஒரு தலைவரா இருக்கீங்க. பதவி வந்து அது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனா அது மட்டுமே தலைமைத்துவம் ஆகிடாது. இதுல நிர்வாகத்துக்கும் தலைமைத்துவத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்.
அது என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒண்ணு மாதிரி தெரியுதே.
இல்ல, மேனேஜ்மெண்ட்ங்கிறது பெரும்பாலும், எப்படி சொல்றது, ப்ராசஸ், சிஸ்டம்ஸ் இதெல்லாம் பாத்துக்கிறது, விஷயங்களை ஒழுங்கா நடத்துறது. ஆனா லீடர்ஷிப்ங்கிறது அது மக்களோட சம்பந்தப்பட்டது, பீப்புள்.
சரி.
அவங்களுக்கு ஒரு விஷன் கொடுக்கறது, அவங்கள மோட்டிவேட் பண்றது, வழி நடத்துறது. ஒரு பெரிய ஹோட்டல் செயினோட தலைவர் சொன்னாராம், 99% எம்ப்ளாயீஸ் நல்லா வேலை செய்ய தான் ஆசைப்படுறாங்க. அவங்க சரியா செய்யலைன்னா அது பெரும்பாலும் அவங்க தலைவரோட ரிஃப்ளெக்ஷன் தான் அப்படின்னு.
ஆஹா.
மக்கள் வந்து தங்களை நிர்வகிக்கிறதை விட தங்களை வழிநடத்துற தலைவர்களை தான் விரும்புறாங்க.
இதுக்கு அந்த கால்பந்து கோச் கதை கரெக்டா இருக்கும். ஒரு சேல்ஸ் மேனேஜர் டீம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணலன்னு கத்திட்டு இருக்காரு. உங்களால முடியலன்னா வேற ஆள பாப்பேன். ஒரு ஃபுட்பால் டீம் தோத்தா என்ன பண்ணுவாங்க? பிளேயர்ல மாத்துவாங்க தானே அப்படின்னு புதுசா சேர்ந்த ஒருத்தரை பார்த்து கேட்டாராம். அவர் முன்னாடி ஃபுட்பால் பிளேயராம். அவர் என்ன சொன்னாரு?
அவர் ரொம்ப அமைதியா சொன்னாராம், இல்ல சார், டீம் சரியா விளையாடலன்னா நாங்க ஒரு புது கோச்சை தேடுவோம். ஆஹா, அதுதான் பாயிண்ட். தலைவரோட தகுதி தான் முக்கியம். அப்போ இந்த பதவியில இருந்து எப்படி உண்மையான செல்வாக்குள்ள தலைவரா மாற முடியும்? அதுக்கு தானே இந்த நிலைகள்.
ஆமா, இந்த புத்தகம் சொல்ற அந்த 5 நிலைகள், 5 லெவல்ஸ் ஆஃப் லீடர்ஷிப், இது வந்து ஒரு படி மாதிரி இல்லையா? ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி ஒரு நல்ல லீடரா ஆகிறதுன்னு காட்டுது.
அதேதான். இது ஒரு ரோட் மேப் மாதிரி. நிலை 1, பதவி, பொசிஷன். இங்க வந்து மக்கள் உங்களை ஃபாலோ பண்றாங்க. ஏன்? ஏன்னா அவங்க பண்ணித்தான் ஆகணும். உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. இது ஸ்டார்டிங் பாயிண்ட். ஆனா இங்கேயே நின்னுடக்கூடாது.
சரி, இது பேசிக். அடுத்தது?
நிலை 2, அனுமதி, பெர்மிஷன். இங்க வந்து மக்கள் உங்களை ஃபாலோ பண்றாங்க, ஏன்னா அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நீங்க அவங்களோட நல்ல உறவுகளை, ரிலேஷன்ஷிப்ஸை வளர்த்துக்கிறீங்க. இதுல வேலை செய்யற இடம் கொஞ்சம் ஜாலியா இருக்கும்.
ஓகே, உறவுகள். ஆனா இது கொஞ்சம் வெறும் பழகுறத வச்சு மட்டும் ஓட்ட முடியுமா? வேலை நடக்க வேண்டாமா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. உறவுகள் ரொம்ப முக்கியம்தான். அது இல்லாம அடுத்த ஸ்டெப் போக முடியாது. ஆனா அது மட்டுமே போதாது. அதனால தான் நிலை 3 வருது.
நிலை 3, உற்பத்தி, ப்ரொடக்ஷன். இங்க மக்கள் உங்களை ஃபாலோ பண்றாங்க, ஏன்னா நீங்க கம்பெனிக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்குறீங்க. உங்க செயல்பாடு மூலமா மரியாதை வருது. You deliver results.
ஆமா, இது முக்கியம். ரிசல்ட் இல்லாம எப்படி?
நிச்சயமா. ஆனா நிறைய தலைவர்கள் இந்த நிலை 3லயே திருப்திப்பட்டு நின்னுடுறாங்க.
ஏன்? நல்ல ரிசல்ட்ஸ் வருதுல்ல, அதுக்கு மேல என்ன இருக்கு?
இருக்கு. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒருத்தராவோ இல்ல ஒரு சின்ன டீமாவோ எவ்வளவுதான் சாதிக்க முடியும்? உங்க செல்வாக்கு இன்னும் பெருகணும்னா, நீங்க இல்லாட்டாலும் உங்க வேலை நடக்கணும்னா நீங்க அடுத்த லெவலுக்கு போகணும். அதுதான் நிலை 4.
நிலை 4, அது என்ன?
நிலை 4, மக்கள் மேம்பாடு, பீப்புள் டெவலப்மெண்ட். இங்க மக்கள் உங்களை ஃபாலோ பண்றாங்க, ஏன்னா நீங்க அவங்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்கங்கிறதுக்காக. அதாவது நீங்க மத்த தலைவர்களை உருவாக்குறீங்க, ரீப்ரொடக்ஷன். இதுதான் ஒரு பெரிய திருப்புமுனை.
ஓ, மற்றவங்கள வளர்த்து விடுறது. இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது கொஞ்சம் கஷ்டமாச்சே. இதுக்கு டைம் நிறைய போகுமே. நம்ம வேலைய பாக்குறதா, இவங்கள வளர்க்கறதா? அதுவும் இல்லாம கஷ்டப்பட்டு ஒருத்தரை ரெடி பண்ணா அவங்க நம்மள விட்டுட்டு போயிட்டா?
புரியுது, நீங்க சொல்ற கவலை நியாயம்தான். இதுக்கு ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட் தேவை. நிறைய லீடர்ஸ் எப்படி பார்க்கறாங்கன்னா, மக்களை ஒரு ரீசோர்ஸா பார்க்கறாங்க, எப்படி யூஸ் பண்ணிக்கலான்னு. ஆனா நிலை 4 லீடர்ஸ் மக்களை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்கறாங்க.
இன்வெஸ்ட்மெண்ட், முதலீடா?
ஒரு செடி நட்டா எப்படி தண்ணி ஊத்தி உரம் போட்டு வளர்க்குறோம், அது வளர்ந்து பலன் கொடுக்கும்னு நம்புறோம் இல்லையா? அதே மாதிரி தான் அவங்க மேல நம்பிக்கை வைக்கணும், அவங்களுக்கு வழிகாட்டணும், பொறுப்பு கொடுக்கணும். அப்படி பண்ணும்போது அவங்க வளருவாங்க, உங்களுக்கும் உண்மையா இருப்பாங்க. ஒருவேளை அவங்க வேற எங்க போனாலும் நீங்க ஒரு நல்ல தலைவர் உருவாக்கியிருக்கீங்கன்னு உங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். உங்க செல்வாக்கு பரவும். நீண்ட காலத்துல இதுதான் பெரிய பலன் கொடுக்கும். ஜேசி ஸ்டேல்னு ஒருத்தர் சொன்னார், எம்ப்ளாயீஸ் ஏன் சோர்ந்து போறாங்கன்னா அவங்க உழைப்புக்கு ரெக்கக்னிஷன் இல்லாம, அவங்க குறைகளை யாரும் கண்டுக்காம, மோட்டிவேஷன் இல்லாம, இதனால தான். நிலை 4 இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கும்.
அப்போ இந்த மக்கள் மேம்பாடு தான் ஒரு லீடரோட செல்வாக்க பல மடங்கு ஆக்குதுன்னு சொல்றீங்க.
இதுக்கு அப்புறம் நிலை 5, உச்சநிலை. ஆமா, நிலை 5 உச்சநிலை, பின்னக்கில். இது நீங்க தொடர்ந்து மத்த தலைவர்களை உருவாக்கிட்டே இருக்கும்போது உங்க செல்வாக்கு ஒரு லெகசி மாதிரி ஆகும். மக்கள் உங்களை நீங்க யாருங்கிறதுக்காகவும் உங்க கொள்கைகளுக்காகவும் நீங்க செஞ்ச தாக்கத்துக்காகவும் மதிப்பாங்க. இது ஒரு வாழ்நாள் சாதனை மாதிரி. இதுக்கு வருஷங்களாகலாம். ஆனா நிலை 4ல உறுதியா வந்தா இது சாத்தியம்.
ஓகே, இந்த நிலைகள்ல பயணம் பண்ணும்போது உறவு, ரிசல்ட்ஸ், மத்தவங்கள வளர்க்கறது, இதுக்கெல்லாம் ஒரு அடிப்படை ஒண்ணு வேணுமே. ஏன்னா இதெல்லாம் சும்மா நடிக்கவும் செய்யலாம் இல்லையா?
மிக மிக முக்கியமான பாயிண்ட். நீங்க என்ன பண்ணாலும் மக்கள் உங்களை நம்பணும். அந்த நம்பிக்கைக்கு என்ன அடிப்படை? அதுதான் நாணயம், கேரக்டர் அல்லது இன்டெகிரிட்டி. நீங்க யாரு, உங்க சொல்லுக்கும் செயலுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, இதுதான் உங்க லீடர்ஷிப்போட அஸ்திவாரம்.
ஆமா இல்லையா?
மக்கள் வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்றத விட நீங்க என்ன செய்றீங்கன்னு தான் பாக்குறாங்க. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்லுது, 89% நம்ம பார்த்து கத்துக்கிறோமா.
உண்மைதான். நாணயம் இல்லைன்னா எல்லாம் வேஸ்ட். அந்த கல்லற கதை மாதிரி தான். ஒரு அரசியல்வாதியும் நேர்மையான மனிதருமாகிய ஜான் ஸ்மித் இங்கு துயில் கொள்கிறார் அன்னு எழுதியிருந்ததை பார்த்து ஒருத்தர் கேட்டாராம், அடக்கடவுளே, ரெண்டு பேரைய ஒரே குழியில புதைச்சிருக்காங்க அப்படின்னு.
அதுதான் விஷயம். நாணயம் இருந்தாதான் நம்பிக்கை, நம்பிக்கை இருந்தாதான் செல்வாக்கு. நீங்க நிலை 2, 3, 4 எதுல ஜெயிக்கணும்னாலும் உங்க நாணயம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். எமர்சன் சொன்ன மாதிரி ஒரு நிறுவனம்ங்கிறது அதோட தலைவரோட நீட்டிக்கப்பட்ட நிழல் தான். அந்த நிழல் நேரா இருக்கணும்.
சரி, அப்போ செல்வாக்கு 5 நிலைகள், அதுக்கு அடிப்படையா நாணயம். இது வரைக்கும் பார்த்திருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம நேரத்தையும் சக்தியும் எங்க செலவழிக்கணுங்கிறது வருமே, முன்னுரிமைகள்.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். தலைமைத்துவத்தோட திறவுகோல்னே சொல்லலாம். ப்ரையாரிட்டிஸ். இங்க தான் அந்த பரேட்டோ கொள்கை வருது. பரேட்டோ பிரின்சிபல் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 80-20 விதி.
ஓ, 80-20 ரூல். ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது உங்க 20% முக்கியமான வேலைகள் தான் உங்க 80% பலன்களை கொடுக்கும். இது எல்லாத்துலயும் பொருந்தும். நீங்க செலவு பண்ற நேரம், படிக்கிற புத்தகம், உங்க டீம்ல இருக்கிற ஆளுங்க, எல்லாத்துலயும்.
அப்போ லீடர்ஷிப்ல இதை எப்படி யூஸ் பண்றது?
உங்க 80% நேரத்தையும் சக்தியையும் பணத்தையும் உங்க முதல் 20% சிறந்த ஆட்களுக்காக செலவு பண்ணணும்னு மேக்ஸ்வெல் சொல்றார். அவங்களை இன்னும் வளர்த்து விடணும். அவங்க மூலமா இன்னும் பெரிய ரிசல்ட்ஸ் வரும்.
அந்த டாப் 20% யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அதுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். என் டீம்ல இருந்து யாரை நான் வேற ஒரு இடத்துக்கு அனுப்புனா அது எனக்கு பெரிய எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும்? அப்படி யார் வராங்களோ அவங்க தான் உங்க டாப் 20%.
இது ஒரு நல்ல வழி. இல்லனா சும்மா பிஸியா இருக்கிறாமே தவிர உருப்படியா எதுவும் நடக்காது. அந்த குழி தோண்டினால் கதை மாதிரி.
என்ன கதை அது?
ஒருத்தர் ரொம்ப வேக வேகமா நிறைய குழி தோண்டிட்டே இருந்தாராம். வேர்த்து விறுவிறுத்து வேலை செஞ்சாராம். இன்னொருத்தர் வந்து கேட்டாராம், என்ன பண்றீங்கன்னு. இவர் சொன்னாராம், குழி தோன்றேன். எதுக்குன்னு கேட்டதுக்கு, தெரியல, ஆனா தோண்ட சொன்னாங்க தோன்றேன்னாராம். என்ன பிரயோஜனம்? முன்னுரிமை இல்லாம வெறும் கடின உழைப்பு வீண்.
கரெக்ட். அதான் மேக்ஸ்வெல் சொல்றார், ஒழுங்குபடுத்துங்கள் அல்லது வேதனைப்படுங்கள்னு. நீங்க எதை செய்யணும், எதை விடணும்னு முடிவு பண்ணணும். எது முக்கியம், எது அவசரம்னு பார்க்கணும்.
சரி, முன்னுரிமை வச்சுட்டோம். ஆனா உலகம் மாறிட்டே இருக்குதே, மாற்றம். அது ஒரு பெரிய சவால் இல்லையா?
நிச்சயமா. அதான் அடுத்த முக்கியமான பாயிண்ட். மாற்றம், சேஞ்ச். இதுதான் ஒரு தலைவரோட உண்மையான பரீட்சைன்னு சொல்றார் மேக்ஸ்வெல். மாற்றத்தை வழிநடத்தணும்னா முதல்ல தலைவர் மாறணும். தலைவர் மாறினால் நிறுவனம் மாறும்.
ஹென்றி ஃபோர்டு கூட ஆரம்பத்துல மாடல் டி கார்லயே நின்னுட்டாரு இல்லையா?
ஆ.
வேற கலர் கேட்டா கூட தரமாட்டேன்ட்டாரு.
ஆமா.
அவர் மாற்றத்தை ஏத்துக்க ரொம்ப தயங்கினார். மக்கள் ஏன் மாற்றத்தை எதிர்க்கிறாங்க? நிறைய காரணம் இருக்கு. இப்ப இருக்கிற நிலைமையே நல்லா இருக்குன்னு நினைக்கலாம். அந்த ஸ்விஸ் வாட்ச் கதை மாதிரி.
Swiss watch.
ஆமா, டிஜிட்டல் வாட்ச் கான்செப்டை முதல்ல கண்டுபிடிச்சதே சுவிஸ் ஆராய்ச்சியாளர்கள் தானா. ஆனா அவங்க கம்பெனிகள் அதை ஏத்துக்கல. இது வாட்சே இல்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜப்பான் அதை எடுத்து செஞ்சு உலக மார்க்கெட்டை பிடிச்சிட்டாங்க. மாற்றம் வரும்போது அதை ஏத்துக்கலன்னா பின்தங்கிடுவோம்.
அப்போ தலைவர்கள் மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது?
முதல்ல அதோட தேவையை புரிய வைக்கணும். பழைய வழிகள் ஏன் வேலை செய்யாதுன்னு காட்டணும். கலீலியோ மாதிரி. அரிஸ்டாட்டில் சொன்னதை எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா கலீலியோ பீசா கோபுரத்துல இருந்து ரெண்டு பொருளை கீழே போட்டு எது முதல்ல விழுதுன்னு டெஸ்ட் பண்ணி காட்டினார் இல்லையா? மாற்றத்துக்கு சில சமயம் இப்படி டெஸ்ட் பண்ணி காட்டணும்.
சரிதான். மாற்றத்துக்கு அப்புறம் பிரச்சனைகள் வருமே, லீடர்ஸ் அதை எப்படி பார்க்கணும்?
பிரச்சனைகளை ஒரு வாய்ப்பா பார்க்கணும். தலைவர்கள் என்பவர்களே பிரச்சனைகளை தீர்ப்பவர்கள் தான். அதனால தான் மக்கள் அவங்கள தேடி வர்றாங்க. பிரச்சனைகள் இல்லைன்னா ஒரு தலைவருக்கு வேலையே இல்லைன்னு கூட சொல்லலாம்.
பிரச்சனைகளை வாய்ப்பா பாக்குறதா?
ஆமா, அமெரிக்காவுல பருத்திய நாசம் பண்ணின போல் வீவில்ங்கிற பூச்சிக்கு ஒரு ஊர்ல செலவு வச்சாங்களாம். ஏன்னா அந்த பூச்சி வந்ததால தான் அவங்க பருத்தியை மட்டும் நம்பாம வேற பயிர்களையும் பயிர் பண்ண கத்துக்கிட்டாங்களாம். அந்த பிரச்சனை அவங்களுக்கு ஒரு புது வழியை காட்டுச்சு.
ஆஹா, இது நல்லா இருக்கே.
ஃப்ரெட் ஸ்மித்னு ஒருத்தர் சொல்றார், என்னால தீர்க்க முடிஞ்சா அது பிரச்சனை, என்னால தீர்க்கவே முடியாதுன்னா அது வாழ்க்கையோட யதார்த்தம், அதை ஏத்துக்கிட்டு போகணும். பிரச்சனை வரும்போது அதை உணர்ந்து அதை சம்பந்தமா கேட்டு தகவல் சேகரிச்சு மத்தவங்களோட பேசி பிரச்சனையை சரியா வரையறுத்து நம்ம கிட்ட என்ன வளம் இருக்குன்னு பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும். இது ஒரு செயல்முறை.
ஓகே, அப்போ பிரச்சனையை எதிர்கொள்ளும் விதம் முக்கியம். இது நம்ம மனப்போக்க பொறுத்தது இல்லையா?
அதேதான், நீங்க கரெக்டா அடுத்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. மனப்போக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சார்ல்ஸ் வென்டால் சொன்னது மாதிரி வாழ்க்கைங்கிறது 10% எனக்கு என்ன நடக்குது, 90% நான் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றேங்கிறது தான்.
ஆமா, இந்த கோட் நான் கூட கேட்டிருக்கேன்.
நம்ம மனப்போக்கு தான் நம்ம வெற்றியை தீர்மானிக்குது. ஒரு ஆய்வுல பல சிஇஓக்கள் அவங்க வெற்றிக்கு காரணம் திறமையை விட மனப்போக்கை தான் சொல்லியிருக்காங்க. ராபர்ட் ஹாஃப் ஆய்வுப்படி வேலையை விட்டு நீக்கப்படுறதுக்கு முக்கிய காரணம் கூட திறமை குறைவில்லையா, மோசமான மனப்போக்கு தானா.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, நீங்க ஒரு விஷயத்த முடியும்னு நம்புனா உங்க செயல்கள் அதுக்கேத்த மாதிரி மாறும். அந்த ஸ்டான்ஃபோர்ட் பரிசோதனை மாதிரி சில மாணவர்களை திறமையானவர்கள்னு டீச்சர்ஸ் கிட்ட சொன்னாங்க. வருஷ கடைசியில அவங்க உண்மையிலேயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. டீச்சர்ஸ் அவங்கள அப்படி நம்புனது அவங்க மேல ஒரு பாசிட்டிவ் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
அப்போ நம்ம மனப்போக்க நாம தான் தேர்ந்தெடுக்கணும். சரி, இதுக்கு அடுத்து ஒரு தலைவருக்கு மிக முக்கியமான சொத்து எது?
சந்தேகமே இல்லாம மக்கள். இது நாம ஏற்கனவே நிலை 4ல கொஞ்சம் தொட்டோம். ஆனா இது ஒரு தனி அத்தியாயமாவே இருக்கு இந்த புத்தகத்துல.
மக்களை எப்படி ஒரு சொத்தா பாக்குறது?
மக்களை வெறும் வேலை வாங்குற கருவியா பார்க்காம அவங்கள நிறுவனத்தோட மிக முக்கியமான சொத்தா பார்க்கணும். அவங்கள வளர்த்து விடணும். அந்த கொத்தனார் கதை மாதிரி இல்லாம இருக்கணும்.
என்ன கதை அது?
ஒரு கொத்தனார் தனியால நின்னு ஒரு லாரி நிறைய செங்கலை இறக்கிட்டு இருந்தாராம். ரொம்ப கஷ்டப்பட்டாராம். ஏன் மத்தவங்கள கூப்பிடலன்னு கேட்டதுக்கு நானே செஞ்சிருவேன்னாராம். கடைசியில பாதி நாள் அதிலே போயிடுச்சாம், வேலையும் ஒழுங்கா நடக்கலையாம். எல்லாவற்றையும் நாமளே செய்ய முடியாது. மக்களை நம்பி அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்து அவங்கள வளர்க்கணும்.
இதுக்கு என்ன மனநிலை தேவை?
முதல்ல மக்கள் மேல சரியான அனுமானங்கள் இருக்கணும். அவங்க பங்களிக்க விரும்புறாங்க, வளர விரும்புறாங்கன்னு நம்பணும். அப்புறம் சரியான கேள்விகளை கேட்கணும். நான் மக்களை உருவாக்குறேனா, இல்ல என் கனவுக்காக அவங்கள யூஸ் பண்றேனா? நான் அவங்க மேல உண்மையிலே அக்கறை காட்டுறேனா? அவங்கள நான் நல்லா கவனிக்கிறேனா? இந்த மாதிரி.
ஓகே.
அப்புறம் சரியான உதவியை செய்யணும். அவங்கள நம்பணும். நாமளே ஒரு முன் மாதிரியா இருக்கணும். அவங்க மேல அன்பு காட்டணும். அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும். அவங்கள கத்துக் கொடுக்கணும். அவங்கள விரிவடைய செய்யணும், பெருக்கெடுக்க செய்யணும். இப்படி செஞ்சா அவங்க உங்க மிகப்பெரிய சொத்தா மாறுவாங்க.
அருமை. அப்போ மக்கள் தான் சொத்து. இதுக்கு அடுத்து ஒரு தலைவருக்கு எது ரொம்ப முக்கியம் ஒரு திசை காட்டுறதுக்கு?
முன்னோக்கு, விஷன். நீங்க எங்க போறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் மத்தவங்கள அங்கே கூட்டு போக முடியும். இல்லனா அது திசை தெரியாத பயணம் மாதிரி.
இந்த முன்னோக்கு எப்படி உருவாகும்?
அது உள்ள இருந்து வரலாம், உங்க ஆழ்மன சிந்தனையிலிருந்து. இல்லனா மத்தவங்க சொல்றத கேட்கறது மூலமா வரலாம். இல்லனா உங்களை தாண்டி பெரிய விஷயங்களை பார்க்கறது மூலமா வரலாம். ஹென்றி ஃபோர்டு V8 இன்ஜினை உருவாக்க நினைச்சப்போ அவரோட என்ஜினியர்ஸ் எல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களாம். ஆனா அவருக்கு அந்த விஷன் இருந்துச்சு. விடாப்பிடியா நின்னு அதை செஞ்சு முடிச்சார்.
கோகோ கோலா தலைவர் ராபர்ட் வுட்ரஃப் கூட உலகத்துல யார் தாகமா இருந்தாலும் கை கெட்டுற தூரத்துல ஒரு கோக்கு கிடைக்கணும்னு ஒரு விஷன் வச்சிருந்தார் இல்லையா?
அதேதான். அந்த மாதிரி ஒரு தெளிவான முன்னோக்கு இருந்தா அதை டீமுக்கு ஒரு அடையாளத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். ஆனா இந்த முன்னோக்க தடுக்கிற சில பேர் இருப்பாங்க. குறுகிய சிந்தனையாளர்கள், பழமைவாதிகள், எதுலயும் பிரச்சனையை கண்டுபிடிக்கிறவங்க. இவங்கள சமாளிச்சு போகணும்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். செல்வாக்கு, நிலைகள், நாணயம், முன்னுரிமை, மாற்றம், பிரச்சனை தீர்த்தல், மனப்போக்கு, மக்கள், முன்னோக்கு, இது எல்லாத்தையும் அடைய ஒரு விலை கொடுக்கணுமே.
நிச்சயமா. அதுதான் கடைசி ஆனா மிக முக்கியமான பண்பு, சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின். இதுதான் தலைமைத்துவத்துக்கு நாம கொடுக்க வேண்டிய விலை. ரெண்டு வழி இருக்கு. ஒண்ணு, இப்ப ஜாலியா இருந்துட்டு அப்புறம் கஷ்டப்படுறது. இல்லனா இப்ப கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருந்துட்டு அப்புறம் அதோட பலனை அனுபவிக்கிறது.
என் அப்பா ஒரு லிஸ்ட் வச்சிருப்பாரு, வாரம் வாரம் இந்த வாரம் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு.
பாத்தீங்களா? அதுதான் சுய கட்டுப்பாடு. இது இயற்கையா வராது, ஆனா இது அவசியம்.
கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர்த்துக்க முடியும். சின்ன விஷயங்கள்ல கட்டுப்பாடா இருக்க பழகணும். உங்க நேரத்தை எப்படி செலவு பண்றீங்க, உங்க பணத்தை எப்படி செலவு பண்றீங்க, உங்க கோவத்தை எப்படி கட்டுப்படுத்துறீங்க, இப்படி.
இதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் இருக்கு?
முதல்ல சின்னதா ஆரம்பிக்கணும். அப்புறம் உங்க முன்னுரிமைகளை மறுபடியும் பார்க்கணும். உங்க நாளை ஒழுங்குபடுத்தணும். ஒரு கேலண்டர் வச்சுக்கலாம். முக்கியமான விஷயங்களுக்கு நேரம் ஒதுக்கலாம். அப்புறம் நீங்க என்ன செஞ்சீங்கங்கிறத விட என்ன ரிசல்ட் வந்துச்சுங்கிறதுல கவனம் செலுத்தணும். கடைசியா உங்க செயல்களுக்கு நீங்க பொறுப்பேத்துக்கணும்.
பொறுப்பேத்துக்கிறது அது முக்கியம்.
ஆமா, ஹேரி ட்ரூமன் சொன்ன மாதிரி "the buck stops here." எல்லா பொறுப்பும் என்னோடதுன்னு ஏத்துக்கிற மனப்பான்மை வேணும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ நாம இன்னைக்கு பார்த்த விஷயங்களை ஒரு தடவை தொகுத்து பார்த்தா, தலைமைத்துவம்ங்கிறது பதவி இல்ல, அது செல்வாக்கு. அதை அடைய 5 நிலைகள் இருக்கு. அதுக்கு அடிப்படை நாணயம். நம்ம நேரத்தை சரியா பயன்படுத்த முன்னுரிமை வேணும். மாற்றத்தை ஏத்துக்கிட்டு வழி நடத்தணும். பிரச்சனைகளை வாய்ப்பா பார்க்கணும். நம்ம மனப்போக்கு பாசிட்டிவா இருக்கணும். மக்களை நம்ம பெரிய சொத்தா பார்த்து வளர்க்கணும். ஒரு தெளிவான முன்னோக்கு வேணும். இது எல்லாத்துக்கும் நாம கொடுக்க வேண்டிய விலை சுய கட்டுப்பாடு. வாவ், இதுவே ஒரு பெரிய பயணம்.
ஆமா, இது ஒரு தொடர் பயணம். தலைமைத்துவங்கிறது ஒரு செயல்முறை, ஒரு நிலை இல்ல. நாம தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும், வளர்ந்துகிட்டே இருக்கணும். இந்த நிலைகள், இந்த கொள்கைகள் எல்லாம் நமக்கு வழிகாட்டி மாதிரி.
கேக்குற உங்களுக்கு இது பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். மேக்ஸ்வெல்லோட இந்த புத்தகம் உண்மையிலே ஒரு பொக்கிஷம். வாய்ப்பிருந்தா முழுசா படிச்சு பாருங்க, நிறைய கத்துக்கலாம்.
நிறைவா உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம பேசின இந்த பல கொள்கைகள்ல செல்வாக்கு, நிலைகள், நாணயம், முன்னுரிமை, மாற்றம், பிரச்சனை தீர்த்தல், மனப்பாக்கு, மக்கள், முன்னோக்கு, சுயக்கட்டுப்பாடு, இதுல எதை ஒண்ண நீங்க முதல்ல கையில எடுக்க போறீங்க? உங்க வாழ்க்கையிலயோ உங்க வேலையிலயோ உங்க தலைமைத்துவ பயணத்துல ஒரு சின்ன முன்னேற்றம் கொண்டு வர இந்த வாரம் நீங்க எடுக்க போற ஒரு சின்ன ஸ்டெப் என்னவா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன அடி கூட காலப்போக்குல ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
அருமையான சிந்தனை. நீங்க எங்களுடன் இந்த ஆழமான பார்வையில் இணைந்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம்.